நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க இருப்பது விசாகம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசிக்கான நம்மளுடைய Game changer luck நேயர்களுக்காக நாம் காண இருக்கும் பதிவு. மனைவி துணைவி டைட்டிலாக இருந்தாலும் இது வந்து ஆண்களுக்கான பதிவு. ஆண்களுக்கான பதிவுன்னாலும் பெண்களும் பார்த்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. அதாவதுங்க, விருச்சிக ராசி உண்மையாவே பன்னிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியா வரீங்க. ஏன்டா நம்ம பிறந்து தொலைச்சோம், ஏன் சாமி பிறந்தோம் அப்படின்னு வாழ்க்கையில இருக்க வேதனைகளை, கஷ்டங்களை, கண்ணீர்களை அவ்வளவு தூரம் அனுபவிச்சு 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 ரணகலமாயி நொந்து போய் கிடக்குறீங்க. உங்களை கொத்து புரோட்டா போட்டவன் பல பேர் இருக்கிறான், ஒருத்தன் ரெண்டு பேரே கிடையாது. அதாவது இது வந்து விருச்சிக ராசியில் இருக்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது வந்து காமனான ஒரு அனுபவமான ஒரு ப்ரிடிக்ஷன். இது உங்களை கொத்து புரோட்டா போட்டு உங்க பாவங்களை கையேந்திர படுவாவீங்க பரதேசி பயலுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க. ஏன் விருச்சிகத்துக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு அவல நிலை? அதாவது ஒரு நல்லது நடந்ததுனாக்கா ஒரு நல்லது நடக்குது, ஒரு தூக்கு தூக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இறக்கு இறக்கி இருந்த இடத்த விட கீழே கேவலமா கீழே போயிடுது. ஜான் ஏறினா முளம் சேர்க்குது. அது பன்னெண்டு ராசியில வச்சே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு தான் வந்து ரொம்ப பீக்கில் டாப்ல தூக்கல்ல இருக்குது. ஏன் அப்படி இருக்குது சாமி? நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, என்ன வேணா சொல்லுங்க. காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசியா நீங்க வரீங்க. எட்டாவது ஸ்தானம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம். மறைவு ஸ்தானம் சரி, ஆயுள் ஸ்தானம் சரி, அது என்ன சார் மர்மஸ்தானம் அப்படின்னீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில வந்து விருச்சிக ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் ஏகப்பட்ட ரகசியம் இருக்கு. நிம்மதியா போய் படுத்தீங்க அப்படின்னாக்கா மற்ற ராசிக்காரன் வந்து படுத்தவொடனே தூங்கிடுவான். ஆனா நீங்க மட்டும்தான் படுத்த உடனே புரண்டு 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 படுத்து அந்த பெட்டையும் தலகாணியும் வந்து ஒரு ரணகலப்படுத்தி தூக்கமே வராத தவிச்சுக்கிட்டு காலையில விடியிற நேரத்துக்கு தூக்கம் வந்து ஒரு கோழி தூக்கம் போட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு சிவனேன்னு கடனேன்னு வேலைக்கு போக வேண்டிய கேட்டகரியில இப்போ நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. இது விருச்சிக ராசியில இருக்கிற வந்து பைசா உள்ளவனுக்கும் இதுதான் பொசிஷனு, பைசா இல்லாம அஷ்ட கஷ்டத்தில் இருக்கிறவனுக்கும் பைசாவுக்கு போராடிட்டு இருக்கிறவனுக்கும் இதுதான் நிலைமை. இந்த மாதிரி இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியான குரு பகவான் பிளஸ் வந்து ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் அவர் வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. ஒன்று. ரெண்டாவது நாலாம் இடத்துல ராகு பகவான், நாலு என்கின்ற சுகஸ்தானத்துல ராகு பகவான் போய் உட்காந்துட்டாரு. வீடு கொடுத்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல ஏறிட்டாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்துட்டாரு. நல்ல காம்பினேஷன் தானே, நல்லா தானே இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், செவ்வாய்நாதன் செவ்வாய் பகவான் அவர் யாரு? ஓப்பன் ஹார்ட், பிரேவ் ஹார்ட், எதுக்குமே எதை கண்டுமே அஞ்சாம அடிச்சு தூள் கிளப்பி போடு போடுன்னு போடுறதுல அவர் கில்லாடி, அவர் தான் வந்து டாப் கிங்கு. அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, வாரியர்.
கிரேட் வாரியர். அதனால வந்து ஒரு படையின் தளபதி, அதுக்கு மேல அப்படின்னாக்கா அது வந்து செவ்வாய் பகவான் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் வீரத்துக்கும் தீரத்துக்கும் மட்டும் இல்லைங்க, உண்மைக்கும் நீங்க தான் பேர் போனவங்க. மனசில் இருக்கிறத அப்படியே வெளியே ஓப்பனா பேசி வாயால கெட்ட ராசினாக்கா அது நீங்க மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. சார் என்ன சார் இப்படின்னா இருக்குது சார், எப்பதான் சார் எங்களுடைய நிலைமைகள் சரியாகும்? உங்களுடைய நிலைமைகள் சரியாகிறதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற நிலைமைகள் எப்படி இருக்குன்னாக்கா, அந்தரத்தில் கோல் எறிந்த அந்தகனை போல. அந்தரத்துல கோலை எறிஞ்ச அந்தகனை, அந்தகன்னா யாரு? கண் பார்வை இல்லாத குருடன். அந்தகனை போல அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மைனர் ஜாலி மணிப்பர்ஸ் காலி, இது ஒரு மேட்டர். என்ன சார் சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே. அதாவது நாலாம் இடத்துல ராகு பகவான் சுகஸ்தானத்துல, வீடு கொடுத்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல. அந்த ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. சுக்கிர பகவான் உங்க விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா seventh and twelfth lord, I mean ஏழு என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி, பனி பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுகமோட்ச விரய ஸ்தானாதிபதி. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல இப்ப போய் அந்த மூன்றுக்கும் நாலுக்கும் உடைய சனி பகவான் போய் அங்க இருக்கிறதுனால அவருடைய தன்மைகளை இவர் பிரதிபலிக்கணும். இது போக சொல்லி வச்ச மாதிரி பத்தையும் பத்தாததுக்கு மைனர் ஜாலி மணிப்பர்ஸ் காலி. மைனர் ஜாலியா இருக்கிறவனுக்கு மணிப்பர்ஸ் காலி ஆகும். நம்ம மைனராகவே இல்லையே சார், நம்ம வந்து சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோமே சார், நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோமே சார், நம்ம ஒரு ஆவரேஜ் ஆவரேஜ் மிடில் கிளாஸாக இருந்துகிட்டு இருக்கோமே சார், நமக்கு எப்படி சார் இந்த மாதிரினா நடக்கும்? நீங்க சொல்றீங்க மைனர் ஜாலி மணிப்பர்ஸ் காலின்றீங்க, அந்த இடத்தில் கோல் இருந்தால் அந்த கணை போலன்றீங்களே அப்படின்னாக்கா, நீங்க கடவுளை நம்புனீங்கன்னாக்கா கோயிலுக்கு போறீங்க, ஜாதகத்தை நம்புனீங்கன்னாக்கா பலன்கள் பாக்குறீங்க, ஜோதிடர்கள் சொல்றதை கேட்குறீங்க. இதுல ஜோதிடர்கள் அப்படின்னும் போது, அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படின்னும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட ஆத்மார்த்தமான நேர்மையான அந்த கேட்டகரியில வர அஸ்ட்ராலஜர் நம்ம தான். அப்படின்னும் போது நம்ம வந்து உங்களை ரேக்கி விட்டு உங்களை வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்கு, மைனர் வேலையை பாரு, மைனர் ஆட்டம் ஆடு அப்படின்னு சொல்லி கெடுக்கிறதுக்கு நம்ம வரலை. கெட்டு போயிடாத உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா உனக்கு குரு பகவான் வந்து உன்னுடைய விருச்சிக ராசிக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பேக் போனே அவர் தான். குரு பார்க்க கோடி நன்மைன்றது வந்து பொதுவான ஒரு அரித்மேட்டிக்ஸ். இதுல விருச்சிக ராசிக்கு என்ன அப்படின்னாக்கா எட்டுக்கு அவர் மறைஞ்சு, எட்டுல போய் அவர் மறைஞ்சு, இங்க நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இவர் இருக்காரு. யாரு? ராகு பகவான் இருக்காரு, சுக்கிர பகவானின் தலைவன். சுக்கிர பகவானே சாதாரணமா வந்து போடு போடுன்னு போடுறவரு, அவரோட தலைவனே ராகு பகவானே போய் சுகஸ்தானத்துல போய் உட்காரும் போது எப்படி இருக்கும்? நீங்க ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் நீர், அந்த மாதிரி எதை எப்படி எப்படி பாக்குறீங்களோ அதை அப்படி அப்படியே நம்புற ஒரு கேரக்டர். மனசுல வந்து ரகசியங்கள் தங்காத ஒரு ராசி அப்படின்னாக்கா அது விருச்சிக ராசி தான். ஒரு மிகப்பெரிய ரகசியங்கள்லாம் இருக்கும், அது வேற விஷயம். ஏன்னா ரகசியங்கள் இல்லாத விருச்சிக ராசிக்காரங்களே யாருமே இருக்க முடியாது. அது வந்து ஒரு ஜென்மம் விட்டு ஜென்மம் தொடர்ந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ரகசியம்னா இருக்கும். நீங்கள் சின்ன வயசுல பார்த்தது, போனது, வந்தது, பேசுனது, பழகுனது, அதெல்லாம் உங்கள் மனசுல இருந்துகிட்டு இருக்கும். அது உங்களுடைய ஒரு பர்சனல் ட்ராக், அதை விட்டுருங்க. பட் இப்போ இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் வகதொகை இல்லாமல், ஒரு நேக்கு போக்கு இல்லாமல், ஒரு நெளிவு சுழிவு இல்லாமல் எக்கு தப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் போயிட்டு ஒரு கட்டையை நம்பி ஒரு குட்டையில் உழுவுற நேரம் பார்த்துக்கோங்க. எப்படிங்க? கட்டையை நம்பி குட்டையில் உளுந்து மட்டையாகிற நேரம். மட்டையானதுக்கப்புறம் மீண்டு மறுபடியும் நெட்டையாக வர முடியுமா வெளியே அப்படின்னாக்கா அதுக்கு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நடக்கிற கிரக சஞ்சார சூழ்நிலைகள் இது வந்து இது எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், இந்த மாதிரி ஒரு சஞ்சலப்படுத்துகிற ஒரு நேரம். அதாவது வந்து நார்மலாக விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கண்ணியவான். உங்களை நம்பி வந்து ஒருத்தர் வந்து என்னன்னாக்கா அவர் ஒய்ஃபையே வந்து டெல்லி வரைக்கும் அனுப்பி விட்டு, அந்த என் வீட்டு ஒய்ஃபை வந்து என் வீட்டு அம்மாவை கொண்டு போய் டெல்லியில் வந்து அவங்க வீட்டில் அந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஏதோ உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கும் கொண்டு போய் விட்டு வா அப்படின்னு சொல்லி நம்பி உங்களை நம்பி அனுப்புவார். அது நீங்கள் ட்ரெயினில் போறீங்களோ, காரில் போறீங்களோ, ஃப்ளைட்டில் போறீங்களோ, உங்களுடைய விரல் நகம் கூட அந்த அம்மா மேலே படாத அவங்கள கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டு, ஏன்னா நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, அந்த மாதிரி நீங்கள் வரதுக்கு அதுக்கான ஒரு தகுதியான ஒரு ஆள் தான் விருச்சிக ராசிக்காரர். உங்களுக்கு வந்து மனசறிஞ்சு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு வராது. முதல் விஷயம். ஏன் அப்படின்னாக்கா குரு பகவான் வந்து உங்களுக்கு மெயின் போர்ட்ஃபோலியோ. குரு பகவானே வந்து உங்களுக்கு செகண்ட் அண்ட் ஃபிஃப்த் லார்டா வரதுனால, இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவராக வரதுனால நீங்க அவருடைய தன்மையை தான், அவருடைய குணாதிசயங்களை தான் நீங்க வந்து பிரதிபலிப்பீங்க, பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அவருடைய ரேஞ்சே வேற. அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ்ஃபுல் பிளானட் அப்படின்றதுனால அந்த வீரத்துக்கும் தீரத்துக்கும் அஞ்சு நிமிஷம் கையில் இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அம்பானி ரேஞ்சுக்கு தான் பேசுவீங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிற இந்த நேரத்துல இந்த மாதிரி சில கட்டையை நம்பி குட்டையில விழுந்து மட்டையாகிற நேரம், மட்டையாகி மொட்டையாகி வெளியே வரமா இல்லை நெட்டையாகி வெளியே வரமா அப்படின்றது அது உங்களுடைய மன உறுதி, மன வலிமையை பொறுத்தது. பார்த்துக்கோங்க. உங்களை எச்சரிக்கக்கூடிய இடத்துல மைனர் ஜாலி மணிப்பரிசு காலின்னு எச்சரிக்கக்கூடிய இடத்துல நான் சொல்லிட்டேன். நான் நான் இருக்கிறேன், நான் கரெக்டாக சொல்லிட்டேன். இது வந்து மைனருக்கு தான் இது நடக்குன்றதே இல்லை. மைனர் இல்லாத வலையை வீசி உங்களை வந்து சுண்டி இழுக்கிற நேரத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. யாரடா நீ மன்மதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழுக்கும் ஏழு என்கின்ற களத்திர ஸ்தானத்துக்கும் பன்னிரெண்டு என்கின்ற சயன சுக மோட்ச விரய ஸ்தானத்துக்கும் உரியவர் ஆயிட்டதுனால இந்த மாதிரி மேட்ருனா உங்களுக்கு வந்து அப்பப்போ நடக்கும். சமயத்தில் ஏதோ ஒரு நாற்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடந்தது, இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடந்தது அப்படின்னு நம்ம என்ன கிடையாது. நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குன்னே ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஏங்க நீ சும்மாவே தொலைக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு ஒருத்தி வந்து உங்ககிட்ட வந்து உங்கள்கிட்ட பழகிறா எடுக்கிறா அப்படின்ட்டு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது. எவ கூடயாவது போ பேச வேண்டியது, எடுக்க வேண்டியது, பழக வேண்டியது, உதவி பண்ணுறேன்ட்டு போக வேண்டியது, கடைசியில் பார்த்தாக்கா அவங்க அவ கூட சேர்ந்துட்டு ஊரை சுற்ற வேண்டியது, கடைசியில் பார்த்தாக்கா அவ கூடயே வந்து என்னென்ன கருமாந்திரமா பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ண தப்பு இதே நான் வந்து பண்ணாக்கா நீ ஒத்துக்கியா நீ அப்படின்னு உங்க அம்மா உங்க வீட்டம்மா கேட்குற அளவுக்கு நான் வந்துருச்சு. சரி அது விடுங்க, அது உங்களுடைய பர்சனல் மேட்ரு. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா என்ன ஒரு மேட்ரு அப்படின்னாக்கா ஏழு என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதியும் பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியும் தான் சுக்கிரனா வராரே தவிர இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர், மூன்றுக்கும் நாலுக்கும் உடையவர். இவங்கன்னா குரு பகவான் சனி பகவானா வரதுனால உங்களுக்கு அமையிற கலத்திரம் வந்து நல்ல கலத்திரமா மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்டாட்டி அமைஞ்சிருப்பான், இல்லை அமைவா. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏட்டிக்கு போட்டியாவே வாழ்க்கையில, புரியுதுங்களா? அதாவது வந்து ஒரு ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசன்ற மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களை வந்து அப்பப்போ ஒரு டச் பண்ணிக்கிட்டே இருக்கும். டச் பண்ணோம் போயிடும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன அப்படின்னாக்கா சாமி, டச் பண்ணிட்டு அதோட விடாது. அந்த டச்சப்பே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பெரிய ஒரு அஃபெக்ஷனாகவும் ஒரு பைண்டிங்காகவும் ஒரு பாண்டிங்காகவும் ஒரு ஃபெவிகால் போடாத ஒரு அந்யூன்யமாகவும் அதுக்கப்புறம் அது பிரிக்கவே முடியாத ஒரு உறவாயிடும். பார்த்துக்கோங்க, அந்தரத்தில் கோல் எறிந்த அந்தகனை போல. உங்களுக்கு வந்து பகல்லையே பசுமாடு தெரியாது, ராத்திரி ஆனால் எருமை மாடு தெரியாது. அந்த மாதிரி கேட்டகரி ஆள் நீங்கள். அதாவது அவ்வளவு யதார்த்தமான நம்பி கெட்ட ஆசாமின்னாக்கா உங்களையும் சொல்லலாம் தனுசு ராசிக்கு அடுத்ததா. அதனால் அப்படிப்பட்ட நீங்கள் விருச்சிக ராசி ஆண்கள் உஷாராக இருந்துக்குங்க. இப்போது தறிகட்டும் ஓடும் மனதை தடுத்து நிறுத்துவது எப்படி அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசி பேசி கெட்ட பேர் எடுக்கிற நீங்கள் இப்போ தேவையில்லாத வந்த ஒரு புது நட்பால் இல்லை வரப்போகிற புது நட்பால் அதில் போய் உளுந்து அதில் மூழ்கி அந்த மயக்கத்தில் கிடந்து கடைசியில் அந்த மோகத்திலேயே தவிச்சு கடைசியில் வந்து மென்டலாகி கீழ்ப்பாக்கம் போயிடாதீங்க. அதற்கான எச்சரிக்கை பதிவு தான் இது. உங்களுக்கு இதில் அனைத்திலும் இருந்தும் இந்த மாதிரி மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன், இந்த மாதிரி ஒரு மென்டல் ஒரிசு, அதாவது மனநலம் மாறுதல், இதுல இருந்து உங்களை அந்த மயக்கத்திலிருந்து மயக்கத்துக்கு போகும் மனநலத்திலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்கு. என் அப்பன் நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான், அவரை வணங்குங்கள். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து வாருங்கள். சிவபெருமானின் சன்னதியிலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே போய் நாற்பத்தெட்டு நிமிஷம் அவர் சன்னதியில அவருக்கு முன்னாடியே உட்காருங்க. முன்னாடி உட்கார்றதுக்கு ஐயர் விடமாட்டேன்றார் சார், அர்ச்சகர் விடமாட்டேன்றார் சார் அப்படின்னாக்கா அவர் சொல்ற இடத்துல தள்ளியாவது உட்காருங்க. செவுரு இருந்தாலும் அதை மீறி செவுத்தை மீறி பார்ப்பாரு, புரியுதுங்களா? சிவபெருமானுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவர் சன்னிதானத்துல நாற்பத்தெட்டு நிமிஷம் உட்காந்து அங்க போய் அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்க, அங்க போய் ஃபிகரை நினைச்சிடாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா அலைப்பாயும் மனதை ஏதோ ஒரு தடுத்து நிறுத்தினா மாதிரி கொஞ்சம் ஆகும். அந்த ஆன்ம பலம் தேக பலம் கூடும், அந்த ஒரு will power ஏறும், இது நடக்கும். அதனால குடும்பத்தை பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து என்ன, குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்தை பாருங்க, இதை நம்பி அதை விட்டுடாதீங்க. இவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். என்னன்றதை பார்த்துங்க. இதையெல்லாம் மீறியும் நடக்கலை, கண்ட்ரோல் பண்ண முடியல, ஓடுது சார், அது எங்கேயோ போச்சு சார், என்ன என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல சார். இப்போ வந்திருக்கிறவளா முதல்ல அவ செலவு பண்ணா, அப்புறம் நான் செலவு பண்ணேன், இப்போ மொத்தமாக பார்த்தாக்கா நான் தான் செலவு பண்ணுறேன், இப்போ டோட்டலாக பார்த்தா நான் பிச்சைக்காரன் ஆகிட்டேன். ஆனால் அதே சமயத்தில் வந்து முழு நேர பைத்தியக்காரன் ஆகிட்டேன் சார். இப்போ செல்ஃபோனை நோண்டுறதை விட அவளை பற்றி நினைக்கிறது, அவளை பற்றி நோண்டிட்டு இருக்கிறது தான் சார் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. என் மைண்டே மாறிடுச்சு சார், எப்படி இருக்குன்னே தெரியல சார். அதனால் வந்து இந்த ரிஹாபிலியேஷன், அதாவது இந்த சரக்கில் விழுந்தவனை வந்து மீட் எடுக்கிறதுக்கு வந்து குடி மறுவாழ்வு சிகிச்சை மையம் இருக்கா மாதிரி, இந்த காதலில் விழுந்தவனுக்கு, காமத்தில் விழுந்தவனுக்கு ஏதாவது வந்து மறுவாழ்வு சிகிச்சை ஏதாவது இருக்குதா சார் அப்படின்னீங்கன்னாக்கா ஒன்றே ஒன்று தான், சிவபெருமான் கோயிலில் போயிட்டு சன்னிதானத்தில் நாற்பத்தெட்டு நிமிஷம் உட்காருங்க ஞாயிற்றுக்கிழமைகளில். இதை மீறியும் முடியல அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. உரிய ஆலோசனைகள், தேவையான நியாயமான ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.